Hi friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான அப்பம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்பம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு நான் ரவை எடுத்திருக்கேன். இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலில், மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த கப்பில் எந்த கப்பில் வந்து நீங்கள் ரவை எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பில் தான் மற்ற பொருள் எல்லாமே எடுத்துக்கணும். இப்போ அதே கப்பால் ஒரு முக்கால் கப் அளவு நான் காய்ச்சி ஆற வச்ச பால், நல்லா காய்ச்சின பால் தான் நான் சேர்க்குறேன். இப்போ அந்த ரவையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஒரு நம்ம மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் ரவை வந்து நல்லா ஒரு சாஃப்டாக ஊறி வரும். இது மூடி போட்டு அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம வெல்லத்தை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரவையில் எடுத்த அதே கப்பால் ஒரு கப் அளவு நான் வெல்லம் எடுத்துக்கிறேன். நீங்கள் நல்லா ஸ்வீட்டாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றே கால் கப்பு வரைக்கும் கூட நீங்கள் வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது கூட அதே கப்பால் ஒரு கால் கப் அளவு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இதை கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ரவை நல்லா ஊறிடுச்சு, நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துடலாம் இதை. இப்போ நம்ம ரவை அர அளந்த அதே கப்பாலேயே அரை கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்ச அரிசி மாவு இல்லை கடையில் வாங்கின மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அரை கப் சேர்த்துக்கோங்க. அப்போ அது கூடவே அதே கப்பால் அரை கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். அடுத்ததாக நம்ம வெல்லம் கொதிக்க வச்சோம் இல்லையா, அதை வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்து அரைக்க வேண்டாம். அந்த வெள்ளைக்கரைசலை மட்டுமே சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி இது கூடவே ஒரே ஒரு வாழைப்பழம், இந்த அளவு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். ஒரு வாழைப்பழம் போதும். நான் மாவு சேர்த்துருக்க அளவுக்கு ஒரு வாழைப்பழம் போதும். இதை இது கூடவே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அப்போ வந்து நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்காக வாழைப்பழம் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், மாவு வாழைப்பழம் எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதில் நம்ம வந்து தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்து அரைக்க வேண்டாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாவை மாற்றிக்கல மாற்றியாச்சு. இந்த பிஞ்சு அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக அந்த உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மாவு வந்து இந்த பதத்துக்கு இருந்தால் உங்களுக்கு அப்போ கரெக்டாக வரும். இந்த அளவு இருக்கணும். இப்போ நம்ம அப்பம் சுட்டுறலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம அப்பம் ஊற்றிடலாம். சும்மா சின்ன சின்ன கரண்டி சின்ன கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். அகலமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நிறைய அப்பம் ஊற்றலாம் ஒரே நேரத்தில். இது மேலேருந்து வரும். அதுக்கு பிறகு நம்ம திருப்பி போடலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். நல்லா ரெண்டு சைடும் நல்லா வேக விடணும். நல்லா பொசு பொசுன்னு நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும் இது. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். அதே மாதிரி மீதி இருக்க மாவையும் நம்ம இதே மாதிரி அப்பம் சுட்டுக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு பிறகு தான் நம்ம கரண்டி வச்சு நம்ம திருப்பி போடணும். அதுவே மேலிருந்து வரும், அப்போ தான் திருப்பி போடணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடணும். இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுடலாம். இதே மாதிரி அந்த சைடும் நல்லா ப்ரௌனாக நல்லா வெந்து வரணும்.
இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ பொசு பொசுன்னு உப்பி வந்திருக்கு. மீதி இருக்க மாவையும் அதே மாதிரி நம்ம அப்பம் சுட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான இனிப்பு அப்பம் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எவ்வளோ பொசு பொசுன்னு இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், உள்ளரெல்லாம் எப்படி நல்லா வெந்திருக்குன்னு. நல்லா சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுக்கலாம். ஒரு பத்தே நிமிஷத்துல இதை செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.